உங்களுக்கே தெரியும், பொங்கல் தீபாவளி இப்போ தாண்டி இப்பொழுது மாதம் இரண்டு முறை மூன்று முறை நாம் கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டிய சூழல் வந்திருக்கிறது. அதே போல் கோடை விடுமுறையை எதிர்நோக்கி கூடுதல் பேருந்து பேருந்துகள் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இடையிடையே திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி, அந்த கிரிவல பாதையில் மக்கள் பயணிக்கின்ற ப பகுதி என்று அந்த தேவையும் ஏற்படுகிற போது அவற்றையெல்லாம் கணக்கிலே கொண்டு கூடுதலாக திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் அறிவிப்பு வெளியிடப்பட்டு அந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மக்களுடைய கோரிக்கை உண்மைதான். ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் தேவையான அளவிற்கு பேருந்து வாங்காமல் போய்விட்ட சூழலில் இப்பொழுது நாம் வாங்குகின்ற பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை இயக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். முதலில் அடிப்படையான அந்த வசதி நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் ஐந்து ஆண்டில் பதினா பதினைந்தாயிரம் பேருந்துகளை வாங்கினார். அதிமுக ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டுகளில் பதினான்காயிரம் பேருந்துகள் தான் வாங்கினாங்க. அவங்க இன்னும் கூடுதலாக பேர் வாங்க பேருந்து வாங்கியிருந்தால் அந்த இந்த சிரமம் வந்திருக்காது. பழைய பேருந்துகளை உடனடியாக மாற்ற வேண்டிய சூழல். இப்பொழுது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகள் வழித்தடத்தில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் மீதி பேருந்துகள் கூடுகட்டி வந்து கொண்டிருக்கிறது. வர வர பழைய பேருந்துகள் மா மாற்றி அமைக்கப்படுகின்றன. இந்த அடிப்படை வசதி பூர்த்தி செய்த பிறகு குளிர்சாதன பேருந்துகள் வாங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஆமாம், இப்போ போக்குவரத்து கழகங்களுக்கு பணி நியமனம் செய்வதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் பணியெடுப்பதற்கு முதற்கட்டமாக ஆன்லைனில் அப்ளிகேஷன் வாங்கிட்டு இருக்கோம். அது முடிந்த பிறகு அவர்களுக்கு எழுத்துத் தேர்வு இருக்குது. எழுத்துத் தேர்வுக்கு பிறகு நேர்முக தேர்வு எல்லாம் முடிந்து அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். அதில் பணிக்கு விருப்பப்பட்டு வருகிறவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும்.